மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அறிவித்துள்ளார். கோவையில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்த பொதுச் செயலாளரிடம் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதையும் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதையும் செய்தியாளர்களுக்கு நினைவுபடுத்தினார். அப்போது முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் கே பி கந்தன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சிங்கை ராமச்சந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், ஏராளமான தொண்டர்கள் உடன் இருந்தனர்.
எல்லா டிவிலையும் வந்துட்டு இன்னைக்கு பண்றாங்க. நாளை அது எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாச்சு. எல்லா டிவிலையும் வந்துட்டு இன்னைக்கு பண்றாங்க. நாளை அது எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாச்சு. எல்லா டிவிலையும் வந்துட்டு இன்னைக்கு பண்றாங்க. நாளை அது எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாச்சு.